அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளியின் மூலம் ஊகார வரிசை எழுத்துகள் உருவாகும் விதத்தை தெரிஞ்சிக்க போகிறோம். வாங்க படிக்கலாம். இக்கு முதல் எண் வரை இருக்கக்கூடிய பதினெட்டு மெய்யெழுத்துகளும் ஊ என்கிற உயிரெழுத்தோடு சேரும் பொழுதுதான் நமக்கு ஊகார வரிசை உயிர்மெய் எழுத்துகள் கிடைக்கின்றன. அதை தான் நாம் இந்த காணொளியில் பார்க்க போகிறோம். இக், ஊ, கூ, இங், ஊ, ஙூ, இச், ஊ, சூ, இன்ச், ஊ, ஞூ, it, ஊ, டூ, இன், ஊ, நூ, இத், ஊ, தூ, இந்த், ஊ, நூ, இப், ஊ, பூ, இம், ஊ, மூ, இ, ஊ, யு, இர், ஊ, ரு, இல், ஊ, லூ, இவ், ஊ, ஊ, இழ், ஊ, ழு, இல், ஊ, லூ, இர், ஊ, ரு, இன், ஊ, நூ. அனைவருக்கும் நன்றி.